வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, போடிநாயக்கனூரை பொறுத்தளவு இரண்டு ரயில்கள் ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மதுரையிலிருந்து காலையில் கிளம்பி போடி வந்துட்டு திரும்ப அந்த ரயிலானது ஈவினிங் தான் கிளம்பி மதுரையை நோக்கி செல்கிறது. அதே மாதிரி வாரம் மூன்று முறை சென்னையில் இருந்தும் போடிநாயக்கனூருக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போடியில் இருந்து சென்னைக்கு, அதாவது திருச்சி வழியாக அந்த ரயில் இயக்கப்படுவது இல்லை, சேலம் வழியாக இயக்கப்படுகிறது. திருச்சி வழியாக ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த ரயிலை பயன்படுத்துவோர் அதிகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம இதை பற்றி பேச போகிறது இல்லை. போடியில் இருந்து சென்னைக்கு எப்படி வேலைக்கு செல்வோர் அதிகமாக இருக்கிறார்களோ அதே அளவிற்கு பெங்களூர் நோக்கி செல்லக்கூடியவர்கள் அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். போடியிலிருந்து பெங்களூர் போகணும் அப்படின்னா பெரும்பாலும் பஸ்ஸை தான் பயன்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. இல்லைன்னா மதுரையோ திண்டுக்கல்லோ போய் பெங்களூர் செல்லக்கூடிய ரயிலை பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த வார இறுதி நாட்களில் வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களுமே பெங்களூர் செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதை கருத்தில் கொண்டு வாரம் ஒரு முறையாவது போடியில் இருந்து பெங்களூருக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். உதாரணமாக சொல்லணும்னா மாதம் மாதம் திருவண்ணாமலை கிரிவலத்திற்காக சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி எங்காவது ஒரு திருவிழா நடைபெறுகிறது அப்படின்னா, உதாரணமாக வேளாங்கண்ணி திருவிழா நடைபெறுகிறதுனா அங்கெல்லாம் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, அதனால சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த திருவிழாக்களை தாண்டி எந்தெந்த பகுதிகளுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கிறதோ, இப்போ எலெக்ஷனுக்காக சிறப்பு ரயில்கள் இயக்குனாங்க, அதே மாதிரி இந்த திருவிழா பண்டிகை காலங்களில் சிறப்பு ரயில்கள் ஊருக்கு செல்வோருக்காக இயக்கப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் போடிக்காக ஒரு சிறப்பு ரயில் கூட இயக்கப்படுவது இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் பெங்களூருக்கு கண்டிப்பாக ஒரு சிறப்பு ரயில் தேவை அப்படிங்கிறது தான் இந்த பகுதியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. போடி, தேனி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அப்படி இயக்கப்படும் பட்சத்தில் திண்டுக்கல்ல போய் கூட்ட நெரிசலில் மாட்ட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. அன்று சிறுவில செல்பவர்களுக்கும் கூட போடியிலிருந்தே சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆக கூடிய விரைவில் போடியிலிருந்து பெங்களூருக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை எப்போது நிறைவேறும் என்று நாமும் காத்திருப்போம். அடுத்த வீடியோவில். நன்றி.